ஓம் சாய்ராம். நம்ம சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தோட ஷிரடி நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. நம்ம கூட வந்த அத்தனை சாய் பக்தர்களுமே ரொம்ப ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு பாபாவுக்கு தான் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் 2013லேருந்து ஷிரடி போயிட்டுருக்கோம். 2013லேருந்து ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அற்புதம் வந்து அங்கே நடக்கும். குறிப்பிட்டு ஷிரடியில் நான் சொல்கிறேன். ஷிரடியில் சமாதி மந்திர் ஆகட்டும், துவாரகமாய் ஆகட்டும், அந்த இடத்துட்ட அவ்வளோ ஒரு அற்புதம் பாபா நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்றத நான் ஏற்கனவே நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பாபா நம்ம மனசில் நினச்சதை அவ்வளோ அழகாக நிறைவேற்றி கொடுத்தாங்க. துவாரகாமாயிலையும் சரி, சமாதி மந்திர்லேயும் சரி, பாபா ரொம்ப அற்புதமாக நம்ம மனசில் நினச்ச ஒரு விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்க. அந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நான் முதல்ல சமாதி மந்திரில் நம்ம சாய்பாபா என் மனசில் உள்ள விஷயத்தை எப்படி நிறைவேற்றினாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் வந்து ஷிரடி போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம சாய்பாபாவுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட்ஸ் ஏதாவது நான் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டைமே கிடைக்கவே இல்லை. நான் முத நாள் வரைக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி ரவா உருண்டை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். ரவா உருண்டை பார்த்தீங்கன்னா நான் வறுத்து அரைச்சி தான் எப்போவும் செஞ்சு கொண்டு போவேன். இந்த தடவை டைமே இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஜீனி பாகு போட்டு நம்ம கிண்டி உருண்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். முத நாள் நைட்டு தான் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். எனக்கு அடுத்த 2 நாளைக்கு நான் வந்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். ஒரு 5-6 பேத்துக்கு சேர்ந்து நான் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையிலைக்கு, மத்தியானத்துக்கு, நைட்டுக்கு, அதுக்கு அடுத்த நாள் காலையிலைக்கு, மத்தியானத்துக்கு அப்படின்னு 5 வேளை சாப்பாடு ட்ரெயின்லேயே நமக்கு தேவைப்படும். அந்த 5 வேளை சாப்பாடு ஒரு 5-6 பேத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் ரவா உருண்டை நம்ம செய்யும்போது எனக்கு வந்து சுத்தமாகவே டைமே இல்லை. நான் பாபாட்ட சொன்னேன், டைம் இல்லை பாபா, ஒரு 11 உருண்டை மட்டும் நான் இப்போ உருட்டுறேன், சமாதி மந்திரில் அதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 உருண்டை நான் உருட்டிட்டு பாபாவுக்கு வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தா அதில் 9 உருண்டை தான் இருக்குது. எங்கள் கூட வர சாய் பக்தர் வந்து நம்ம வீட்டில் நைட்டு தங்கியிருந்தாங்க. அவங்களுமே பார்த்தாங்க, 11 உருண்டை நான் உருட்டுறதை அவங்களுமே பார்த்தாங்க. அவங்களுக்குமே ஆச்சரியம், எப்படிக்கா 9 உருண்டை தான் இருக்குது அப்படின்னு அவங்களும் என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சரி நான் சொன்னேன், நவவிதா பக்தியை உணர்த்துற வகையாக பாபா வந்து 9 உருண்டை எடுத்துக்கிட்டாரு சாய்ராம், இந்த 9 உருண்டை மட்டும் போதும், நம்ம இந்த 9 உருண்டையை மட்டும் நம்ம ஷிரடி கொண்டு போகலாம், பாபா எப்படியாவது அந்த ரவா உருண்டையை வாங்கிக்குவாங்க ஷிரடியில் அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 3 பேக் பண்ணேன். ஒரு டப்பாவில் 3, இன்னொரு டப்பாவில் 3, இன்னொரு டப்பா 3, 3 உருண்டை பேக் பண்ணேன். ஒரு டப்பா வந்து நான் துவாரகாமாய்க்கு எடுத்துகிட்டு போகிறேன், இன்னொரு டப்பா வந்து நான் சமாதி மந்திருக்கு எடுத்துகிட்டு போகிறேன், இன்னொரு டப்பா வந்து நீங்கள் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன், நீங்கள் வந்து துவாரகாமாயிலையோ சமாதி மந்திர்லையோ உங்கள் கையால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 டப்பா வந்து நாங்கள் பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணிவிட்டு 30ஆம் தேதி நாங்கள் இங்கேருந்து கிளம்பியாச்சு ஷிரடிக்கு.
31ஆம் தேதி நாங்கள் ஈவினிங்காக நாங்கள் ஷிரடி போய் ரீச் ஆகிறோம். நான் ஃபஸ்ட்டு துவாரகாமாய்க்கு போன உடனே அந்த ஒரு லட்டு எடுத்து கொடுத்துட்டேன். அவங்களுமே அந்த லட்டில் ஒரு லட்டு எடுத்து துவாரகாமாய் பாபாவுக்கு வச்சுட்டாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க, வச்சு கொடுத்துருவாங்களே தவிர அதுலேருந்து எடுத்து வைக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. ஆனால் நம்ம கொண்டு போன ரவா உருண்டையிலேருந்து அந்த ஒரு ரவா லட்டை அப்படியே எடுத்து அவங்க வச்சுட்டாங்க துவாரகாமாயில். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாபாவை பார்த்துட்டு வெளியில் வர்றோம். வெளியில் வந்தோடனே அப்புறம் சமாதி மந்திர் பாபாவுக்கு போயாச்சு. சமாதி மந்திர் பாபா கிட்ட போகிறப்பே நான் சொல்லிட்டேன், எங்கள் கூட வந்தவங்கள்ட்டலாம் ஆள் ஆளுக்கு பிரிஞ்சிருவோம் சாய்ராம், எல்லாருமே பிரிஞ்சு குருஸ்தான்கிட்ட வந்து நம்ம சேர்ந்துடலாம். ஏன்னா மேலே ஏறி நம்ம ஓடுவோம். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ரைட் சைடு போவாங்க, ஒருத்தவங்க லெஃப்ட் சைடு போவாங்க, ஒருத்தவங்க சென்டரில் வருவாங்க. அதனால எந்த சைடு நம்ம வந்தாலும் குருஸ்தான் நம்ம எல்லாம் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கேருந்து போயாச்சு. அப்போ நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நான் வந்து பாபாவோட தலை வழியாக போகிறேன். அதாவது சமாதி மந்திர் இருக்குது பார்த்தீங்களா, சமாதி மந்திரில் நம்ம ஒரு சைடு போனோம்னா தலை வழியாக போவோம். அது பக்கத்தில் ஒரு க்யூ இருக்கும். அந்த க்யூ வந்து நேராக போயிட்டு திருப்பி சென்டரில் வந்து வெளில வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சைடு ஒரு க்யூ வந்து நேராக போயிட்டு சென்டரில் வந்து வெளில வந்துடுவாங்க. அடுத்து ஒரு க்யூ பார்த்தீங்கன்னா கால் வழியாக பாதத்தை தொட்டுட்டு அப்படியே வெளில போயிடுவாங்க. இந்த மாதிரி 4 க்யூ இருக்கும் சமாதி மந்திரில். நான் வந்து ஃபஸ்ட்டு க்யூவில் போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு க்யூவில் போகிறப்பே பாபாட்ட பேசிகிட்டே போகிறேன், பாபா பார்த்துட்டே போகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 வருஷம் ஆச்சு ஷிரடி போய். 2019 நாங்கள் லாஸ்ட்டாக போனோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போனாங்க. எங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனு, லாக்டவுனு, அப்புறம் என் ஹஸ்பண்ட் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அப்புறம் என் பொண்ணோட காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு 2019க்கு அப்புறம் நாங்கள் ஷிரடியே போகல. இப்போ தான் நாங்கள் ஷிரடி போகிறோம். அப்படிங்கும்போது பாபாவை பார்க்க பார்க்க என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் முதல்ல அவர்கிட்ட கேட்டது, ஏன் என்னை 5 வருஷம் நீங்கள் கூப்பிடவே இல்லை, நான் என்ன பண்ணேன் உங்களை அப்படின்னு தான் நான் கேட்டுகிட்டே போனேன். அப்படியே அவரை பார்த்த உடனே என்னென்ன மனசில் நினச்சிருந்தோமோ, என்னென்ன சொல்ல நினச்சோமோ எல்லாமே மறந்துருச்சு. அப்படியே நான் அவரை பார்த்துட்டே போகிறேன், அவரும் நம்மளை நேராக பார்க்குறாரு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. சாய்பாபா சாய்பாபான்னு அந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லிகிட்டே பாபா கிட்ட போயிட்டுருக்கோம். நான் பாதி தூரம் போன உடனே நான் என்ன பண்ணேன், ரவா உருண்டைய டப்பாவை எடுத்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே பாபா கிட்ட கொண்டு போயிட்டே இருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு க்யூவில் போகிறேன். என் பக்கத்தில் ஒரு க்யூ, அந்த க்யூவில் வந்து ஒருத்தவங்க வந்து அவங்க குழந்தைய தூக்கி வச்சுட்டு வராங்க. அந்த குழந்தை என்ன நினச்சிச்சின்னு தெரில, நான் ரவா உருண்டை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அவங்க அம்மா இப்படி தூக்கி வச்சுருக்காங்க. அந்த குழந்தை அப்படி தூக்கி வச்சுருக்கும் போதே என்னோட அந்த ரவா உருண்டையை பார்த்துட்டு கையை இப்படி நீட்டி ஆன்னு கத்துது. அந்த அந்த குட்டி குழந்தை அந்த ரவா உருண்டையை பார்த்து அப்படியே கையை நீட்டி நீட்டி கத்துது. நான் பாபாட்ட போயிட்டே இருக்கேன். அந்த ரவா உருண்டையை பார்த்து கத்துன உடனே நான் வந்து பாபாட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த குழந்தைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு டக்குன்னு அந்த ரவா உருண்டையை பிச்சு அந்த குழந்தை வாயில வச்சுட்டேன். நான் இந்த க்யூவில் போகிறேன், அந்த குழந்தை இந்த க்யூவில் அவங்க அம்மா தூக்கிட்டு வர்றாங்க. நான் இந்த இதுலேருந்து எடுத்து அப்படியே அந்த குழந்தைக்கு வாயில ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா கவனிக்கிறாங்க, இந்த ரவா உருண்டையை பார்த்து தான் அந்த குழந்தை அழுகுது அப்படின்றதே அவங்க கவனிக்கிறாங்க. அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த குழந்தை அந்த ரவா உருண்டையை வாங்கி நல்லா சப்பு கொட்டி சாப்பிடுது.
நான் அப்படியே போயிட்டே இருக்கேன். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நான் பாபாட்ட அப்படியே போயிட்டே இருக்கேன். பாபா கிட்ட போன உடனே பாபாவோட சமாதிக்கிட்ட தலைக்கிட்ட போயிட்டு தான் நம்ம நின்று பாபா பார்த்து பேசுவோம். நம்ம சாய்பாபா பார்த்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன். பாபா பார்த்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். பேசிட்டு அந்த ரவா உருண்டை எடுத்து அவங்கள்ட்ட கொடுக்குறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு நான் கொடுத்தேன் பார்த்தீங்களா ரவா உருண்டை, அந்த ரவா உருண்டை எடுத்து அப்படியே சமாதி மேலே வைக்கிறாங்க. பாபாவோட சமாதி மேலே வச்ச உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா நான் இங்கேருந்து கிளம்புறப்பே பாபாட்ட சொன்னது என்ன, நீங்கள் சமாதி மந்திரில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இந்த ரவா உருண்டையை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கேருந்து கிளம்புனேன். பாபாட்ட சொல்லிட்டேன், பாபா நீங்கள் சமாதி மந்திர்லே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இந்த ரவா உருண்டையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் பாபா வந்து அந்த குழந்தை ரூபத்தில் கரெக்டாக நான் போயிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அதை வாங்குறாரு பாருங்க. என்னால் சொல்ல வார்த்தையே இல்லை. நம்ம மனசில் நினச்சிருந்ததை பாபா சமாதி மந்திரில் அவரோட முன்னாடி, அந்த சமாதிக்கு முன்னாடி நிறைவேற்றி கொடுத்தாரு. நான் பாபாவுக்கு கொண்டு போன அந்த ரவா உருண்டையை ஒரு குழந்தை ரூபத்தில் வந்து பாபா வாங்கியிருக்காங்க. அந்த குழந்தை அந்த ரவா உருண்டையை பார்த்துட்டு அவ்வளோ கற்று கத்தி எதுக்கு அழுகணும், இப்படி இப்படி கையை நீட்டி நீட்டி வேற அந்த குழந்தை அழுகுது. அது எதுக்கு அப்படி அழுகணும்? கரெக்டாக சமாதி மந்திருக்கு முன்னாடி அது நடக்குது. எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. பாபாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன். ரொம்ப ரொம்ப நன்றி பாபா, நன்றி பாபா, இந்த அளவுக்கு வந்து வாங்கிக்கிட்டீங்களே, மனசில் நினச்சதை நிறைவேற்றி கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன். இதுதான் நம்ம சாய்பாபா. நம்ம மனசார அவரை நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட போகும்போது நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவாங்க. நம்ம ஆசையாக பாசமாக பாபாவுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, அதை பாபா ஏதாவது ரூபத்தில் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்குவாங்க. இது மாதிரி பாபா நிறைய நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அற்புதம் இருக்குது, அது துவாரகமாய். அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப பெரிய அற்புதம் சாய்பாபா செஞ்சது. அப்புறம் ஷிரடியை பற்றி நிறைய தகவல்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாபாவோட அற்புதங்களை, பாபாவோட தகவல்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பாபா பற்றி தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.